பெரிய தம்பி, இந்த இடம் சரியா இருக்குமாடா? என்ன அப்படி கொஞ்சம் தள்ளி ஓரமா வச்சுக்கலாம்ண்ணே. ஏன்னா நாலு பேர் வருவாவ போவாவ, அப்புறம் சடங்கு முடியிற வரைக்கும் குடிசை அப்படியே தானே இருக்கும். போதும் போதும். நல்ல வேலை மச்சான் எல்லாம் பின்னுன ஓலையா வாங்கிட்டு வந்தாரு. இல்ல ரொம்ப சிரமமா போயிருந்திருக்கும்டா. உனக்கு இந்த ஓலையெல்லாம் என்ன தெரியுமாடா? என்ன நீங்க வேற என்ன, அதெல்லாம் நமக்கு ஒண்ணும் தெரியாது. எங்க அம்மாவும் எங்க பொண்டாட்டியும் ராத்திரி முழுக்க உட்காந்து இந்த மாதிரி செய்யுங்க செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாவ. சரி அப்புறம் என்ன செய்யறது, நீங்களும் வாரின்னு சொன்னாவ, அதான் வந்தேன். தம்பி இந்த செவத்தோட ஓரமா வச்சு கட்டிக்கலாம். நீ போய் ஓலையெல்லாம் எடுத்துட்டு வரியா இல்ல நீ கட்டுறியா? இந்த கட்டுறதுல நமக்கு சரிப்பட்டு வராதுண்ணே. வாழ்க்கையில நான் கடைசியா என் பொண்டாட்டி கழுத்துல தாலி கட்டினதோட சரி, அதுக்கு பிறகு வேற எதையும் கட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏப்பா ஏன் இவ்வளவு சோகமா சொல்ற? ஏன் நெட்ட பொண்ணுக்கு என்ன நல்ல புள்ளப்பா, வெகுளியான புள்ள. யாரு அவளா? அவ எவ்வளவு ஒரு வெள்ளங்க பிடிச்சவனு எனக்கு தானே தெரியும். வெகுளியா இருக்கலாம்ல, வெகுளியா அவ்வளவு வென வென கொஞ்சமாவது உடம்புல சதா இருக்கா பாருங்க, வெறும் எலும்பாதான் திரியிறா. திங்கிறது மட்டும் மாடு கணக்கா தட்டு தட்டா திம்பா. அவ அளவுக்குலாம் நம்மளால என்ன பேயால கூட சாப்பிட முடியாது. பேயை விட மோசமா திம்பானே. நீ சொல்றத பார்த்தா உன் பொண்டாட்டிக்கு சோறு போடுறதுக்கே தனியா சம்பாதிக்கணும் போல இருக்க. தனியா சம்பாதிக்கணுமா? அவ சோறு திங்கிறதுக்கே தனியா கடை வாங்கணும் போல இருக்கனே. சரி சரி, பேசிக்கிட்டே இருந்தா நமக்கு நேரம் தான் போகும். பட்டு பட்டுன்னு வேலையை முடிக்கலாம். சரிப்பா சரிப்பா, இந்த இதை அப்படி போட்டுட்டு போ.
அடடே, என்ன இது? சொல்ல முகலம் வந்திருக்கீங்க ரெண்டு பேரும். இல்ல பெரிய தம்பி வாங்க வாங்க. வந்திருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்ல வேணாம். நீங்க பாட்டுக்கு வந்து வேலை பாக்குறீங்க. காலையில காப்பி தண்ணி போட்டு கொடுப்போம்ல.
அதுக்கு என்னம்மா, இந்தா இப்ப தான் வந்தோம், போ போய் போட்டு எடுத்துட்டு வா.
ஐயோ அதோ வார வார ஒரு நிமிஷம் நில்லுங்க. இந்த உடனே வந்துடுறேன் இருங்க. எதுவும் தேவைன்னா சொல்லி விடுங்க. என்ன நான் இங்க தான் இருக்கேன். நான் போய் சாப்பாடு எல்லாம் செய்யறேன். இக்கா.
என்ன நம்ம வந்துதான் அவ முகத்துல சந்தோஷத்தை பத்தியா? ஆனா சின்ன பொண்ணு சொன்னது சரிதான். என்னதான் இருந்தாலும் அண்ணன் தம்பி முறைக்கு என்ன செய்யணுமோ, பிடிக்கலனாலும் வந்து எட்ட இருந்தாலும் செய்யணும் இல்ல? சரி விடுடா, அதெல்லாம் போய் எதுவும் பேச வேணாம். நீ போய் இந்த ஓலையெல்லாம் எடுத்துட்டு வா. என் பொண்டாட்டி வாரேன்னு சொன்னா இன்னும் ஆளை காணோம். ஏ சின்ன பொண்ணு, அப்படியே என் பொண்டாட்டியே வர சொல்லுப்பா.
யோ யோ பெரிய தம்பி, இந்த கோணையா வைக்கிற பாரியா, ஒரு பூவா கூட ஒழுங்கா வைக்க தெரியல. பொண்டாட்டிக்கு முன்ன பண்ண தலையில பூ வச்சிருந்தா தானே பூ வைக்க தெரியும்.
பூ வைக்கிற பொண்டாட்டியா இருந்தா அவருக்கு பூ வைக்க தெரியும்.
சரியா சொன்னீங்கக்கா, சரியா சொன்னீங்க.
அக்கா என்ன நீ சந்தடி சாக்குல அவருக்கு சப்போர்ட் பண்ற?
இன்னைக்கு நான் என் தம்பிக்கு தாண்டி சப்போர்ட்டு. உனக்கு ஒரு நாள் வக்காலத்து பேச மாட்டேன் பாத்துக்க.
பொண்ணு அவ அவ தம்பிக்கு சப்போர்ட் பண்ணா உனக்கு நான் இருக்கேன். இந்நேரமா இவ்வளவு மாதிரி இந்த அள்ளி பிடிச்ச கொண்டையோடவா இருக்க சொல்ற? நீ எவ்வளவு அழகா பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த முடியெல்லாம் வெட்டி விட்டுக்கிட்டு சூப்பரா இருக்க. இதா இவளையும் பாரு.
கேட்டுக்கோ அக்கா, கேட்டுக்கோ, நல்லா கேட்டுக்கோ.
இந்தா இப்பவே சொல்லுங்க, என் மோனலுக்கு விதவிதமா சுடிதார் எடுத்து வச்சிருக்கேன். அதுல எடுத்து ஒண்ணு நான் போட்டுக்கிட்டா நீங்களும் உங்க அம்மாவும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க. இப்பவே போய் போட்டுக்கிறேன்.
உன் மவுளுக்கு எடுத்ததை நீ போட்டுக்க போறியா? ஆ இக்கா, சுடிதார்லாம் போடணும்னா ஜைஸ் வேணும் தெரியுமா? ஜைஸு. உன் ஜைஸுக்குலாம் அந்த புடவை எடுத்து நாலு சுத்து சுத்தினாதான் சரியா இருக்கும். சுடிதார்லாம் கரெக்டா இருக்காது.
தம்பி இந்தா இந்த கீழே இருக்கிறத கொஞ்சம் சரி பண்ணுப்பா.
என்ன பண்ண? எப்ப பாரு வள வள வளன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பியா?
நீயும் பேச வேண்டியதுதானே? உன்னை யாரும் பேசக்கூடாதுன்னு எதுவும் சட்டமா போட்டிருக்காங்க?
அப்புறம் என்னம்மா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வசந்தி, இந்த நினைச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கு. டி கூட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்க. இந்த நான் வெளியே கிளம்புறேன்.
ஐயோ, என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டியே? சாப்பிட்டுட்டு போங்க. இட்லி பொங்க வடை எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். ஏய், எப்படி செஞ்ச? அதெல்லாம் எப்போ செஞ்சேன். ஏன் எப்போ செஞ்சியா? எங்க கிட்ட சொல்லாம ஒத்தையில எப்படி இவ்வளவும் செஞ்ச? ஏக்கா, நீ மட்டும் தான் ஊருக்கே சோறாக்குவ, நாங்களும் ஆக்க மாட்டோமா? அதுக்காக இவ்வளவு செய்றீங்க, உங்களுக்காக சோறாக்கி போட மாட்டேனா? காலையிலே இந்த பெரிய தம்பியும் டக்ளஸ் அண்ணனும் வந்ததை பார்த்துட்டு பட்டு பட்டுன்னு வேலையை ஆரம்பிச்சா சட்டு சட்டுன்னு முடிச்சிருச்சு.
ஏய், இவ்வளவு செஞ்சிருக்க, ஒரு வார்த்தை சொல்லல பாத்தியா?
ஏன் 9 பேருக்கு செஞ்சதை ஒண்டியா காலி பட்டிருக்கா உங்ககிட்ட சொல்ல சொல்றேன்? வாடை அடிக்க கூடாதுன்னு தான் கதவெல்லாம் சாத்தி வச்சுக்கிட்டு செஞ்ச.
இல்லையே, என் பொண்டாட்டிக்கு அப்படியெல்லாம் வாடை அடிக்காம இருந்திருக்காதே.
ஏ தம்பி, நான் அப்பவே சொன்னேன்ல, யார் வீட்லயோ பொங்கல் தாளிச்சு கொட்டுறாங்க தாளிச்சு கொட்டுறாங்கன்னு. அது வசந்தி வீட்டுலதான். பாத்தியா வசந்தி எப்படி எல்லாம் வஞ்சனை பண்றாள?
உனக்கும் சேர்த்து தான் செஞ்சிருக்கேன்.
ஏத்தா, வசந்திக்கும் சேர்த்து செஞ்சிருக்கியா? அப்ப பொண்ணு, எங்க எல்லாருக்காகவும் நீயே சாப்பிட்டுடுமா. நாங்க வந்தா உனக்கு பத்தாம போயிடும், நீ போனா எங்களுக்கு இருக்காது எதுவும். உனக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், மொத்தமா போய் நீயே சாப்பிட்டுக்க.
என்ன என்ன எல்லாருமே சேர்ந்து சின்ன பொண்ணு கிண்டல் பண்றியா? நான் இருக்கா அவளுக்காக. சின்ன பொண்ணு நீ வா, உனக்கு கடையில நான் வாங்கி தரேன். பாத்தீங்களா, எனக்கும் ஆள் இருக்கு. நீங்க சொன்னதே எனக்கு போதும் மாமா.
வசந்தி, வள வள வளன்னு பேசுறத விட்டுப்புட்டு பிள்ளைய கொண்டு வந்து இந்த குடிசையில உட்கார வைடி. அடி, அவை சொல்ற மாதிரி நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பிள்ளைய கொண்டு வந்து உட்கார வச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம பறவை சாப்பிட்டுக்கலாம். ஏ வசந்தி, பிள்ளை குளிச்சு ரெடியா தானே இருக்கு? அதெல்லாம் காலையிலேயே குளிச்சுட்டா. பொண்ணு வாமா, போய் பிள்ளைய கூப்பிட்டுட்டு வரலாம். நீங்க எங்கடி போறீங்க? அதான் குடிசை கட்டின மாமங்காரங்க இருக்காங்கல்ல, உங்க ரெண்டு பேரும் போய் கூப்பிட்டுட்டு வரட்டும். வசந்தி, பிள்ளைக்கு புது சட்டை போட்டு உட்கார வச்சிருக்கியா? என்ன சட்டை போட்டிருக்க? எப்பயும் வீட்டுல போட்டிருக்க துணி தான் போட்டிருக்க. ஏன் வசந்தி, இந்த சின்ன பொண்ணு எடுத்துட்டு வந்தால தாவணி சட்டை, அதை போட்டுக்க சொல்லிடி போய். சரிங்க அத்தை. டே 2 நிமிஷத்துல ரெடி ஆயிடுவா. சிக்கன் சட்டை எல்லாரும் உட்காருங்க. ஏமா சின்ன பொண்ணு டீ தரேன் கொண்டு வந்து குடும்பம் எல்லாருக்கும்.
அதுக்கு மட்டும் எதுக்கு என்னைய கூப்பிடுற? வந்தா நானே எல்லாட்டையும் குடிச்சிருவேன்.
ஏ கோச்சுக்காதடி, என்னடி விளையாட்டுக்கு தானே சொன்ன? சின்ன பொண்ணு வேலை செய்யறதுக்கு ஏன்டி இப்படி எல்லாம் வெட்டி கதை பேசுற? போடி.
அம்மா வசந்தி, அப்ப நான் கிளம்புறேன். என்ன பாருங்க, எல்லாரும் பார்த்து நல்லபடியா செஞ்சுக்க. வசந்தி, இந்த எனக்கும் ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சுமா. அதான் டக்ளஸ் இருக்காங்கல்ல, அவிய பார்த்து வாவ.
தம்பி, இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு பிள்ளையும் வந்து உட்கார வச்சுட்டு போட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
ஏ வசந்தி, இல்லடி, அவருக்கு ஆபீஸ்ல ரொம்ப வேலை இருக்கு, வருஷ கடைசி இல்லையா? அவரே 1 மணி நேரம் பர்மிஷன் கேட்டதுக்கு அரை மணி நேரம் தான் கொடுப்பேன்னு சொன்னாவ.
தம்பி, இவ்வளவு தூரம் செஞ்சதே பெருசுடி. ஆபீஸுக்கு தானே போறவ, போயிட்டு வரட்டும் விடு. ஆனா தம்பி, கண்டிப்பா சடங்கு அன்னைக்கு லீவ் போட்டணும்னு சொல்லிவிட்டேன்.
கட்டாயம் லீவ் போட்டாரு. சின்ன பொண்ணு பாத்திரு, எவ்வளவு யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனையும் வச்சுக்காத சொல்லிட்டேன்.
நான் என்ன பிரச்சனை பண்ண போறேன்? எவளையும் என்கிட்ட பிரச்சனை பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
உன் வாய் இருக்குல்ல வாய், அதை நீ மூடிக்கிட்டு இருந்தாலே போதும் சின்ன பொண்ணு, எந்த பிரச்சனையும் வராது. திங்கிறதுக்கு மட்டும் வாயை தர, சரியா?
போதுமா போதுமா, இனி வாயே திறக்க மாட்டேன்.
வெரி குட், நல்ல பிள்ளை, இப்படிதான் இருக்கணும். தம்பி, ஸ்கூட்டர்ல தானேப்பா வேலைக்கு போற? என்னையும் அப்படியே அங்க சித்த டவுன்ல இறக்கி கொடுப்பா. வாங்கண்ணே வாங்க.
இந்த மாதிரி கொடுப்பனையெல்லாம் எனக்கு நடக்கல. பூமாரி, ஜாலியா என்ஜாய் பண்ணுடி.
ஐயோ போதும், இறக்கி விடுங்க. ஏய் பூமாரி, மாமா தானே தூக்கிருக்காரு, என்னடி? இல்லம்மா, இறக்கி விட சொல்லுமா.
சரி சரி, டக்கு, போதும் போதும், இறக்கி விடுங்க இறக்கி விடுங்க.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இந்த உள்ள வந்து அப்படியே உட்கார வச்சிருங்க. ஏடி என்னடி பாத்துட்டு நிக்கிற? மாமா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குடி. அம்மா, தாவணி எல்லாம் கட்டிக்கிட்டு கீழே எப்படிம்மா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது?
ஏன் தாவணி இப்படி தூக்கி சொருவிக்கிட்டு கீழே விழுந்து கும்பிட்டா என்ன? நமக்காக இப்படி தூரம் செஞ்சிருக்காகவ, யாரும் இல்லாத ஆனத நம்ம நமக்காக இவ்வளவு பேர் வந்திருக்காவ. ஆசீர்வாதம் வாங்குடி. ஆச்சி நிக்கிறாவ பாரு, அதே காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
வசந்தி அதெல்லாம் வேணாமா, ஏன் இப்ப அதெல்லாம் வேண்டாம். சரி சரி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் நீங்க பாத்துக்கோங்க. நான் போய் கொஞ்ச நேரம் லிஸ்ட் எடுக்கிறேன்.
டக்கு வசந்தி நமக்காக சோறுலாம் ஆக்கி வச்சிருக்கா என்ன? அப்படியே போற, சாப்பிட்டுட்டு போ.
ஒரு சாப்பிட்டுக்கிறேன் இரு.
ஆத்தி இந்தா ஓலை குடிசையில என் பேத்தி உட்கார வச்சதும் என்ன அழகா இருக்கா, மனசே நிறைஞ்சு போயிடுச்சுடி. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இதை நான் சாகுற வரையும் மறக்க மாட்டேன். இதை நான் என் உசுறு உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன்.
இந்த எந்திரடி.
எட்டி எட்டி எந்திரி எந்திரி, என்ன இது? இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை. கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட வந்து எட்டி பார்க்காத என்னையே அண்ணன் தம்பி மாதிரி இருந்து கூட பிறந்த அக்கா தங்கச்சி கணக்கா இவையெல்லாம் சேர்ந்து எனக்கும் என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் செய்யறதை நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தம்பி சும்மா அதையே பேசிக்கிட்டு இருக்காதம்மா. சந்தோஷமா இருக்கிற வேண்டிய நேரத்துல சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரி கண்ணை கசக்கிட்டு ஏன் இப்படி? எங்களுக்கு பார்க்க கஷ்டமா இருக்கு பாரு. இவ்வளவு தூரம் செஞ்சும் இவன் நமக்கு யாரும் இல்லையேன்னு சொல்றாளேன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா? தானே பண்ண, இவ்வளவு தூரம் செஞ்சும் யாரும் எங்களுக்கு இல்லை, யாரும் எங்களுக்கு இல்லைன்னு தானே சொல்றேன். ஐயோ அப்படி சொல்லல, இதை கட்டியும் வேற என்ன எனக்கு வேணும்? இதுவே போதும், இதுவே போதும் எனக்கு. அம்மா அழாதம்மா. ஏட்டி இங்க பாருடி, நீ அழறத பார்த்து பிள்ளையும் அழறா பாரு. அம்மா பூமாரி, நான் அழலம்மா அழல. அம்மாவுக்கு ஆனந்த கண்ணீர்டா இது. அப்பா விட்டுட்டு போனதுல இருந்து யாரோட தயவும் இல்லாம இந்த ஊருக்குள்ள அவங்கள வளர்த்து ஆளாக்கி இப்ப நீயே பெரிய மனுஷியாகி தாய்மாமன் மறைக்க சீர் செய்யக்கூட ஆள் இல்லாத தவிச்சு போய் நின்னையில நம்மளை சுத்தி உள்ளவங்க நமக்காக இவ்வளவு தூரம் செஞ்சு நம்மளை நல்லா பாத்துக்கிறாங்களேன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இந்த மாதிரி ஒரு சொந்த பந்தம் கூட இருக்கிறதுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் ஈடாகாது. கோடி கோடியா பணம் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சந்தோஷமா இருப்பானான்னு கேட்டா அதை என்னால சொல்ல முடியாது. ஆனா இப்ப கோடி ரூபா கொடுத்தா கூட வராத சந்தோஷம் எனக்கு இருக்குடி. அதனாலதான் ஆனந்த கண்ணீர் இது. சரி சரி, ஆனந்த கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உள்ள ஓடி போய் ஒரு தாம்பளத்துல இந்த தண்ணியை ஊத்தி சுண்ணாம்பு கடிச்சு ஒரு வெத்தலையை போட்டு அதை சூடத்தை ஏத்தி எடுத்துட்டு வா. பிள்ளைக்கு ஆரத்தி எடுப்போம். பிள்ளைய பார்க்க பார்க்க என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அண்ணா அழகா இருக்கா பாரு. இந்த உடையந்த ரேட்ட நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தா சொல்லிவிடுவேன். நினைக்கத்தான் செய்வேன், வேற ஒன்னுத்தையும் செய்யாதீங்க.
உங்களை மாதிரி ஒரு ஆளு கூட இருக்கும் பொழுது மத்ததெல்லாம் நாங்க ஏன் யோசிக்கணும்? அதான் அதாவது அப்பப்ப எந்தெந்த டைமுக்கு செய்யணும்னு சொல்றதுக்கு அலாரம் மாதிரி நீங்க இருக்கீங்களே. ஆமா, மாசம் மாசம் தான் நம்ம சடங்கா வரோம். எதுக்கு மொத மொத சடங்காகும் போது மட்டும் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க? எல்லா மாசமும் அப்படியெல்லாம் செஞ்சா எப்படி இருக்கும்?
எல்லா மாசமும் உன் புருஷன் உனக்கு செய்ய சொல்லண்டி.
என் புருஷன் எப்படி செய்வாரு? ஏய் ஏய் பூமாரி, உன்கிட்ட என்ன சொன்ன? எனக்கும் இந்த மாதிரி தாவணி எல்லாம் கட்டி விடுடின்னு சொன்னனா இல்லையா?
என் தேவனி உள்ளதான் கிடக்கு, எடுத்து கட்டிக்கோங்க.
வயசுக்கு வந்தப்ப எனக்கு இந்த மாதிரி எல்லாம் செய்யல. நானும் பூமாரி மாதிரியே தாவணி கட்டிக்கிட்டு அவ கூட இந்த ஓலை குடிசையில உட்கார போறேன்.
ஏய் எருமை எருமை, 7 கழுத வயசாகுது, இப்ப வந்து உனக்கு சடங்கு செய்யணுமா?
7 கழுத வயசு ஆனா 80 வயசு ஆனா ஆசை ஆசை தானே.
இந்த விட்டா அப்புறம் எனக்கு வேற வாய்ப்பு கிடைக்காது. எனக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் யாரும் சடங்கு சுத்த மாட்டாங்க. அதனால நானும் ஓடி போய் தாவணி எடுத்து கட்டிக்கிட்டு வாரேன். ஏய் தங்கம் தங்கம், வாடி வாடி வந்து எனக்கு தாவணி கட்டி விடுடி.
தாவணியா? நீ வர ஏண்டி எனக்கு தலை கட்டவே தெரியாது, தாவணி கட்டி விட சொல்ற? எனக்கெல்லாம் இதை விட சூப்பரா ஃபங்க்ஷன் வச்சாங்க தெரியுமா? அம்மா, என் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு இடுப்பு வரைக்கும் சடை பண்ணி தானே கட்டி விட்டேன். ஆமாடி ஆமா, அப்ப நல்ல அம்மா பேச்சை கட்டுக்கிட்டு இடுப்பு வரைக்கும் முடி வச்சிருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து எடுத்து இப்ப தோலை கூட தாண்டல.
ஏய் தங்கம், தாவணி உனக்கு கட்ட தெரியலனாலும் பரவாயில்ல, சும்மா சுத்தியாவது விடுடியே.
இவனத்தை.
சொல்லுடி பூமாரி.
நீங்க போய் அந்த தாவணி இங்க எடுத்துருவாங்க, நான் உங்களுக்கு இங்கேயே கட்டி விடுறேன். ஏய், என் கூடயே உட்காந்துக்கோங்க, எனக்கும் போர் அடிக்காதுல்ல.
சரிடி பூமாரி, என் செல்ல குட்டி, இதே வாரேன் இரு.
ஆனா ஒண்ணு, எனக்கு கொடுக்குற எதையும் நீங்க தின்னக்கூடாது. அவ சடங்கு சுத்த போறேன்னு சொல்றதே திங்கிறதுக்கு தான், திங்க கூடாதுன்னு சொன்னா அவ எப்படி வருவா?
அக்கா இல்லக்கா, இல்ல எனக்கு சடங்குலாம் செஞ்சதே இல்லை, அதனால எனக்கு செஞ்சுக்கணும் போல ஆசையா இருக்கு. என் மாவ வயசுக்கு வந்து அவளுக்கு சடங்கு செய்யும்போது எனக்கு எப்படியும் பாதி வயசாயிடும். இந்த அதான் பூமாரி வந்திருக்கால, அவ கூட செஞ்சு எனக்கும் செஞ்சிருங்க.
போனாளே கொலுசுக்கால் சத்தமிட கல்லுடைய மண்ணுடைய துதியாட்டம் போட்ட பக குமரி பொண்ணானாலே. ஆன சங்கிலியும் கல்லுப்பட்டி மாமங்கார காலடியில் வச்சிருக்கான் காசுக்கு போட்டு.